அடுத்து நம்ம பார்க்க போகிற அயனாம்ச முறையானது மூலபட்சம் என்பதாகும். மூலபட்சம் என்பதன் ப்ரொப்போனன்ட் வந்து சந்திரஹரி என்பவர். அவர் ஒரு மலையாள இன்ஜினியர். இந்த மூலபட்ச அயனாம்சம் என்பது சமீபத்திய ஒரு அயனாம்சமாகும். அதை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம் வாங்க. இந்த மூலபட்ச அயனாம்சத்தின் முக்கியமான வாதம் என்பது தனுசு ராசியின் ஆரம்பத்தில் இருக்கின்ற மூல நட்சத்திரம் என்பது காலபுருஷனின் மூலாதாரமாக வைத்துக் கொள்ளப்பட்டு அதன் அடிப்படையில் அயனாம்சமானது கணக்கிடப்பட வேண்டும் என்பதாகும். சந்திரகிரி என்ன சொல்றாருன்னா, மூல நட்சத்திரமானது கேலக்டிக் சென்டருக்கு அருகாமையில் இருப்பதால் அதன் அடிப்படையில் இந்த அயனாம்சமானது கணக்கிடப்பட வேண்டும் என்றும் அவர் அதற்கு வாதத்தை முன்வைக்கிறார். இந்த அயனாம்சத்திற்கு எதிரான ஒரு வலுவான வாதத்தை PVR Narasimha Rao அவர்கள் தன்னுடைய வாதங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். சந்திரகிரி குறிப்பாக என்ன சொல்றாருன்னா, இந்த படத்துல நீங்க பார்க்குற இந்த குறிப்பான ஸ்டார் வந்து மூல நட்சத்திரத்தில் தனுசு ராசியின் ஆரம்பத்தில் இருக்கிறது. அதாவது உங்களுக்கு விருச்சிகம் முடிந்து தனுசு ஆரம்பிக்கின்ற இடத்தில் இருப்பதால் இதன் அடிப்படையில் அயனாம்சம் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்பது சந்திரகிரி அவர்களுடைய வாதமாகும். இந்த மூலம் என்பது பார்த்தீங்கன்னா அது ஒரு நட்சத்திரம் கிடையாது, கிட்டத்தட்ட அதில் 8 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. சந்திரகிரி வந்து ஒரு குறிப்பிட்ட வருடத்தை தேர்வு செய்து அந்த வருடத்தின் போது மூல நட்சத்திரமானது 240 டிகிரியில் இருந்தது. எனவே அதன் அடிப்படையில் இந்த அயனாம்சமானது கணக்கிடப்பட வேண்டும் என்று அவர் ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். இந்த மூல நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 8 நட்சத்திரம் இருக்கும். அதில் இவர் குறிப்பிடுகின்ற இந்த நட்சத்திரத்தை தாண்டி கூடுதலாக இன்னொரு 2 நட்சத்திரமும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இவர் குறிப்பிடுகின்ற நட்சத்திரமானது ஒளி ஆண்டுகள் அளவில் 571 ஒளியாண்டுகள் என்ற தூரத்தை கொண்டது. ஆனால் இதற்கு மாறாக இதற்கு அடுத்து ஒரு நட்சத்திரம் இங்கே பார்க்குறோம் இல்லையா, இந்த நான் கொஸ்டின் மார்க் போட்டு காட்டுறோம் இல்லையா, இந்த இடம், இந்த இடத்துல இருக்கிற நட்சத்திரம் வந்து நம்மளுடைய அந்த 27 நட்சத்திரங்கள் 73 நட்சத்திரங்கள் சார்ந்த ராசி மண்டலத்தில் இருப்பதிலே மிகவும் தூரமான அளவில் இருப்பது இந்த நட்சத்திரமாகும். இவர் குறிப்பிடுகின்ற நட்சத்திரத்தை விட நான் இங்கே காட்டியுள்ள இந்த நட்சத்திரமானது ஒளியாண்டுகள் அளவில் தூரம் அதிகம், அதனுடைய பக்கவாட்டு நகர்வும் குறைவாக இந்த நட்சத்திரத்தை விட இருக்கும். இவர் ஏன் இந்த நட்சத்திரத்தை தேர்வு செய்தார் என்பது பெரிய கேள்வி. இந்த முறையில் முக்கியமாக வாதம் என்ன அப்படின்னா, 8 நட்சத்திரம் இருக்கும்போது 8 நட்சத்திரத்துல ஏன் இந்த நட்சத்திரத்தை நம்ம அந்த பாயிண்டா எடுக்கணும், ஏன் வந்து ஆரம்ப நட்சத்திரத்தையோ இல்லை முடிவு நட்சத்திரத்தையோ எடுக்கல அப்படிங்கிறது இந்த முறையில் சொல்லப்படுகின்ற முக்கியமான குறையாகும். இந்த முறையை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக தரவுகள் சரியாக இருக்கிறதா என்பதை பற்றி இப்போது பார்ப்போம் வாங்க. நண்பர்களே, இந்த படத்துல நீங்க பார்க்கறது வந்து சந்திரகிரி குறிப்பிடுகின்ற அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டு அது கிபி 233ஆம் ஆண்டு எந்த இடத்தில் இருந்தது என்பதை பற்றிய ஒரு உறுதிப்படுத்துதலாகும். நான் இதில் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, முக்கியமாக அந்த ஈக்குனாக்ஸ், அதாவது உத்தராயண கால சமப்பகல் இரவில் சூரியனை கொண்டு போய் பூஜ்ஜியத்தில் உட்கார வைத்து அதன் அடிப்படையில் இந்த அயனாம்சத்துக்கான நாளை நான் கண்டுபிடித்திருக்கிறேன். குறிப்பாக இந்த நாள் என்று எந்த குறிப்புகளும் இல்லை. அவர் குறிப்பிடுவது வருடம் மட்டும்தான். இந்த அயனாம்ச தேர்வானது சில மென்பொருள்களில் உங்களுக்கு காண கிடைக்கிறது. ஜெகநாத கோரால கூட இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. பட் ஜெகநாத கோரால போட்டிருக்க டேட் வந்து வேற டேட்டு, 19 நவம்பர் 232 கொடுத்துருக்கிறாரு. 19 நவம்பர்லாம் போட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு சம பகல் சம இரவுலாம் வராது. ஏன் இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரியல. ப்ராபப்ளி அவருக்கு இதை பற்றி கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சிருக்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒருவேளை இது உத்தராயண கால சம பகலில் இருந்தால் என்ன இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒரே மாதிரி அலைன் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். அசியூம் பண்ணியிருக்கிறேன் அந்த உத்தராயண சமபகல். அதன் அடிப்படையில் அந்த கோஆர்டினேட் மட்டும் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், சூரியனானது ஒரு குறிப்பிட்ட 0 பாயிண்ட்ல உட்கார வச்சிருக்கிறோம். இந்த டேட்டாவை எடுத்து இங்கே நான் இந்தாண்ட எழுதியிருக்கிறேன். சூரியனானது 0 0ல இருக்குது. உங்களுக்கு ரைட் அசென்ஷனும் டெக்ளினேஷனும் கூட இதில் நான் கொடுத்துருக்கிறேன். அது வந்து 0 புள்ளியில் இருக்கிறது பார்க்குறோம் நம்ம. இப்போது இவர் குறிப்பிடுகின்ற இந்த நட்சத்திரமானது HIP 85 90 27 அப்படிங்கிற நட்சத்திரம் வந்து நான் தேடி பார்த்து அதனுடைய கோஆர்டினேட் என்ன அப்படிங்கிறதுக்கு அதே நேரத்துக்கு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதனுடைய கோஆர்டினேட் வந்து அந்த குறிப்பிட்ட நாளின் போது 240.0027 அப்படின்னு இருக்கிறத பார்க்குறோம். அதாவது அவர் குறிப்பிடுகின்ற நாளில் அந்த நட்சத்திரம் அந்த இடத்துல இருக்குன்னா கரெக்டாக வானியல் ரீதியாக அந்த இடத்துல இருந்திருக்கிறது. கொஞ்சம் கூடுதலாக இருந்திருக்கு. அந்த பாயிண்ட் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கு. எக்ஸாக்டாக 240.00 இல்லாமல் 0027 அப்படின்னு இருக்கு. இந்த கோஆர்டினேட் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருக்கு. அட்சரேகை வந்து நெகட்டிவா இருக்கு, 13.5 அப்படின்னு இருக்கு இதுல. இப்போ ஒரு J2000 வருஷத்துல பார்க்கும்போது 240லேருந்து 264க்கு இது நகர்ந்திருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 24 டிகிரி வந்து இது நகர்ந்திருக்கிறத நாம் இதில் பார்க்குறோம். நீங்கள் எக்லிப்டிக் லாங்கிடியூட் லேட்டிடியூட பார்த்தீங்கன்னா 24.5873 அப்படிங்கிற ஒரு அளவானது இங்கே உங்களுக்கு காண கிடைக்கும். இப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ நகரும்னு பார்த்தீங்கன்னா இது 50.091 அப்படிங்கிற ஒரு விகலை அளவில் ஒரு வருட நகர்வானது இந்த நட்சத்திரத்துக்கு இருக்கிறது. இப்போ ஜோதிடம் குறிப்பிடுவது 240ன்னா இது 240லேயே எக்ஸாக்டாக இருக்குது. இந்த டிஃபரன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 0.14 வருஷம், அதாவது கூடுதலாக ஒரு குறைவான ஒரு வருட அளவில் இது நகர்ந்திருக்கிறது. சித்திரை அளவை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத நம்ம இதில் பார்க்கணும். இது மட்டும்தான் இதில் வித்தியாசம். வானியல் ரீதியாக இந்த அயனாம்சத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால், அதாவது இவர் குறிப்பிடுகின்ற நட்சத்திரம் வந்து மூலம் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் இதனை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் வானியல் ரீதியாக இந்த அயனாம்ச அளவுகளும் இந்த வருடமும் கூட உண்மைக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த அயனாம்சத்தின் முக்கியமாக பார்க்கின்ற பிரச்சனை என்னவென்றால், இந்த நட்சத்திரமானது ஒரு நட்சத்திரம் ஆக இல்லாமல் 8 நட்சத்திரங்களில் இவர் ஒரு நட்சத்திரத்தை எடுத்திருக்கிறார். இதைவிட சிறப்பான நட்சத்திரங்கள் மூலத்தில் இருக்கும்பொழுது இவர் இந்த நட்சத்திரத்தை ஏன் எடுக்க வேண்டும் என்ற கேள்வி இருக்கிறது. மேலும் இந்த நட்சத்திரமானது ஆரம்பத்திலோ மத்தியிலோ அல்லது ஒரு முடிவு பக்கத்தில் இல்லாமல் ஒரு ஏதோ ஒரு இடத்தில் 8 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரமாக, 6வது நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் வருகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த இடத்தில் தான் மூலம் என்று ஆரம்பிக்கிறது என்று சொல்வதற்கு அஸ்ட்ராலஜிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸ்டாட்டிஸ்டிக்கலாக சொல்கிறதுக்கும் நீங்கள் ஒரு ஆவரேஜ் வேல்யூ எடுக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு எண்டு வேல்யூ எடுக்கணும். இந்த சிஸ்டத்தில் அந்த மாதிரி இல்லாததால் இது ஒரு சிறப்பான தேர்வாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இதில் நீங்கள் திருத்தம் எதுவும் கொண்டு வர வேண்டும் என்று யாராவது நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் அப்படின்னா நான் குறிப்பிட்ட இந்த கூடுதலான இந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த கடைசியாக இருக்கின்ற இந்த நட்சத்திரத்தை வைத்து ஒருவேளை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். அவரே கூட இந்த நட்சத்திரத்துக்கு பதிலாக இந்த நட்சத்திரத்தை மாற்றி வைத்து அது வந்து எந்த வருடமானது 240 இருந்தது என்பதை போல அவர் ஒரு கணிதத்தை செய்யக்கூடும். ஆனால் இப்போது இருக்கின்ற தரவுகளின் அடிப்படையில் வானியல் ரீதியாக அவர் சொல்கின்ற பாகையில் அது இருந்தாலும் கூட அதுதான் மூல நட்சத்திரத்தின் ஆதாரமா என்று எடுத்துக்கொள்வதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. எனவே இந்த நட்சத்திரம் சார்ந்த இந்த அயனாம்ச முறையானது அவ்வளவு ஒரு சிறப்பான முறையாக நான் பார்க்கவில்லை. மேலும் இந்த ப்ரொஜெக்ஷன் என்று வரும்பொழுது இது ஒரு 6 டிகிரி என்பதை தாண்டி மிக நீண்ட ப்ரொஜெக்ஷனாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். 13 டிகிரி ப்ரொஜெக்ஷன் பண்ண வேண்டியிருக்கு. மற்ற நட்சத்திரங்கள்லாம் நெருக்கமாக இருக்கும்பொழுது இதற்கு கூடுதலான ப்ரொஜெக்ஷன் என்பது தேவைப்படுகின்ற காரணத்தால் இது பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை. ஆனால் வானியல் தரவுகள் அடிப்படையில் இது உண்மைக்கு நெருக்கமாக இருப்பதையே நாம் பார்க்கிறோம் நண்பர்களே. இந்த அளவில் நாம் மூல நட்சத்திரம் சார்ந்த இந்த சந்திரகிரி என்ற அயனாம்சத்தை கடந்து மேற்கொண்டு செல்வோம்.